தமாஷா ஆரம்பிச்சிங்கன்னா, இல்லைன்னா வந்து இதுக்காக முயற்சி ஏதாவது எடுத்தீங்களா? இல்லை அப்படி அப்படி போகிற போக்கில் வந்துச்சு? ஏன்னா முதல்லலாம் வந்து இறப்பு வீட்டில் பாடுவாங்க, கல்லூரி மாணவர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது பாடுவார்கள், நண்பர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்த போது பாடுவார்கள். இதுக்கான வரிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குது. ஏன்னா இப்ப திரைப்படங்கள்லேருந்து வித்தியாசமாக இருக்குது. எப்படி சொல்ல முடியுமா?
நான் பயிற்சி பண்ணி திறமை, ஆமாம், கஷ்டப்பட்டுருக்கேன். இதுக்கு கஷ்டப்பட்டு பாடிய பாட்டெல்லாம்.
இதுக்கு ஏதாவது பிரத்யேகமாக பயிற்சியெல்லாம் இப்போ ஏதாவது எதுவுமே கிடையாது?
இல்லை, இதுக்கு தைரியம் இருந்தால் போதும். தைரியமும் ஒழுக்கம் ரெண்டும் இருந்தால் போதும்.
சரி, இந்த கானா பாடல்கள் னுடைய அறிமுகம் தமிழகத்தில் எப்படி, எந்த காலகட்டத்தில் அறிமுகமாச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமா? கானா பாடல்கள் நான் பச்சையப்பன் கல்லூரி பசங்களாம் அந்த படிக்கட்டில் போகும்போதே பாடிட்டே போவாங்க. அதே மாதிரி போனீங்கன்னா சில பகுதிகளில் வேசார்பாடியில் அந்த மாதிரி பகுதியில் பார்க்கும்போது ஒரு ஒரு கும்பலாக உட்காந்து ஒரு எது கிடைக்குதோ டக்குன்னு எடுத்து ஆரம்பிச்சிருவாங்க. என்னுடைய ஆரம்ப கட்டமாக எந்த பாடல் முதல் பாடல் நன்றாக இருந்தது, எந்த பாட்டு முதல்ல ஹிட் ஆச்சு அப்படி சொல்ல முடியுமா? ஏன்னா பழனி, அந்தோணி எல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் இருக்காங்க.
இல்லை,
எப்போ வந்தது மாம்பழம் விற்கிறேன்னு ஒரு பாட்டு ஒரு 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 காலத்தில் ஃபேமஸ் ஆச்சு, அந்த மாதிரி சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
எந்த பாட்டு உங்களுக்கு ம்
இல்லை, அப்படி இல்லை பிரதர், நான் எல்லா பாட்டும் லைக் பண்ணுவேன். நான் இது பிரிட்டிஷ் காலத்துலேருந்தே இருக்குது.
ம்
இப்போ புதுசாக வந்தது இல்லை, ஆமாம், அப்பத்துலேருந்தே இருக்குது.
ஓ, வெள்ளை
ஆனால் உழைப்பவரோட உரிமை குரல் அதானே இது.
உழைப்பவர்களுடைய ஸோ உழைப்பவர்களுடைய களைப்பு தீர பாடக்கூடிய ஒரு பாடலாக இருக்குது.
ஆமாம், அப்படி பாட்டு அது அப்பத்துலேருந்து இருக்குது. கல்லூரி எல்லாம் படிக்க ஆரம்பித்தோடனே நீங்கள் சொல்கிற மாதிரி பஸ்ஸிலலாம் பாட ஆரம்பித்தாங்க. மக்கள் மீடியாலாம் வந்தோடனே இன்னும் உலகம் லெவலில் ஃபேமஸ் ஆகுது.
சரி, உங்களுக்கான நேரம் இது. ஒரு அற்புதமான பாடலை எங்களுக்காக பாடுங்க.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பான சகோதர சகோதரிகளே, Musi Care 2019 இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டதற்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆண்டவருடைய மகிமைகளையும் அவருடைய பெருமைகளையும் இசையின் வாயிலாக எடுத்து செல்கின்ற அன்பு சகோதரர் ஜாலி அப்ரஹாம் அண்ணன், அவருடைய மிஸ்ஸஸ் மற்றும் இந்த நிகழ்ச்சிக்காக உடல் உழைப்பையும் ஒத்துழைப்பையும் வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றினை தெரிவித்துக் கொண்டு, இசைக்கலைஞர்கள், பாடகர்கள், பாடகிகள் எல்லாருக்கும் என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். உலகத்திலே ஆண்டவருக்காக தான் அதிகமான பாடல். இப்போ கூட யாருன்னா பாடின்னு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 பாடல் மேலே உலகமெங்கும் ஆண்டவருக்காக பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். அதில் நானும் நிறைய பாட்டு பாடியிருக்கிறேன், நூற்றுக்கணக்கான பாடல்கள். எல்லா பாடலும் நான் எழுதி நான் இசையமைத்து பாடக்கூடிய பாட்டு. இப்போ நான் பாடக்கூடிய பாட்டு பரிசுத்த வேதாகமம் குறித்த பாட்டு. இந்த பாடல் எழுதுவதற்கே 40 நாட்கள் ஆயிடுச்சு. இந்த பாடல் எழுதுவதற்கு எனக்கு தெரியாது எதுவுமே. இசை அமைப்பதற்கு ஒரு 2-3 நாட்கள் எனக்கு தேவைப்பட்டது. நானே எழுதி இசையமைத்து பாடிய பாட்டு பரிசுத்த வேதாகமம், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடை உள்ளடக்கிய எல்லா ஆகமங்களை குறித்த அந்த பாட்டு. உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது உம் வேதாகமம். அதனுள் ஆகமங்கள் அதில் அதிகாரங்கள் அற்புதர் அதிசயத்தை அறிந்திட நல்ல வசனங்கள். அதனுள் ஆகமங்கள் அதில் அதிகாரங்கள் அற்புதர் அதிசயத்தை அறிந்திட வசனங்கள். அற்புதர் அதிசயத்தை நாம் அறிந்திட நல்ல வசனங்கள். உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். அதனுள் ஆகமங்கள் அதில் அதிகாரங்கள் அற்புதர் அதிசயத்தை அறிந்திட வசனங்கள். அற்புதர் அதிசயத்தை அறிந்திட வசனங்கள். உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஆதியாகமம் பழைய ஏற்பாட்டிற்கு அது ஆரம்பம். யாத்ராகமம் லேவியராகமம் எண்ணாகமம் எழுந்தது உபாகமம். சிந்தனை தூண்டிடும் யோசுவாவின் புஸ்தகம் நீதிக்கு நியாயாதிபதிகளின் தத்துவம். சிந்தனை தூண்டிடும் யோசுவாவின் புஸ்தகம் நீதிக்கு நியாயாதிபதிகளின் தத்துவம். உள்ளதை சொல்லிடும் உண்மையான இலக்கியம், உள்ளதை சொல்லிடும் உண்மையான இலக்கியம். ரூத்து சாமுவேல் ராஜாக்களின் வாக்கியம். உள்ளதை சொல்லிடும் ஓர் உண்மையான இலக்கியம். ரூத்து சாமுவேல் ராஜாக்களின் வாக்கியம். ரூத்து சாமுவேல் ராஜாக்களின் வாக்கியம். உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். நாளாகமம் நன்னெறிகளை விளக்கிடும் நல்லாகமம். நாளாகமம் நன்னெறிகளை விளக்கிடும் நல்லாகமம். எஸ்ரா நெகேமியா எஸ்தர் யோபுவின் அனுபவ சரித்திரம் படித்திட பாடலாகும். தாவீதின் சங்கீதம் நடந்திட நமக்கு தரும் நீதிமொழிகள் சந்தோஷம். படித்திட பாடலாகும் தாவீதின் சங்கீதம் நடந்திட நமக்கு தரும் நீதிமொழிகள் சந்தோஷம். பிரசங்கி சொல்லிடும் நல்வழி கேட்டு, பிரசங்கி சொல்லிடும் நல்வழி கேட்டு, சாலமன் பாடினது உன்னத பாட்டு. பிரசங்கி சொல்லிடும் நல்வழி கேட்டு, சாலமன் பாடினது உன்னத பாட்டு. சாலமன் பாடினது உன்னத பாட்டு. உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். ஏசாயா என்றும் மகிமைகள் பல சொல்லும் எரேமியா.
ஏசாயா என்றும் மகிமைகள் பல சொல்லும் எரேமியா, எரேமியாவின் புலம்பல் எசக்கியல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், ஆபக்குக், செப்பனியா, யோவேல், ஆமோஸ், ஒபதியா, யோனா, மீகா, நாகும், ஆபக்குக், செப்பனியா. ஆகாய அனுபவத்தில் சாட்சிய சகரியா, ஆகாய அனுபவத்தில் சாட்சிய சகரியா, பழைய ஏற்பாட்டின் முடிவே மல்கியா. ஆகாய அனுபவத்தில் சாட்சியே சகரியா, பழைய ஏற்பாட்டின் முடிவே மல்கியா, பழைய ஏற்பாட்டின் முடிவே மல்கியா. உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். மத்தேயு சொல்லுடன் புறப்பட்டதே புதிய ஏற்பாடு. மத்தேயு சொல்லுடன் புறப்பட்டதே புதிய ஏற்பாடு. மார்க்கு, லூக்கா, யோவான் நல்வழிகள் அப்போஸ்தலர் நடபடிகள், ரோமர், கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பெயர், கொலோசெயர், தெசலோனிக்கேயர், ரோமர், கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பெயர், கொலோசெயர், தெசலோனிக்கேயர், தீமோத்தேயுவும் தீத்து பிலமோனும், தீமோத்தேயுவும் தீத்து பிலமோனும் மேய்ப்பரின் வழிதனிலே வாழ்ந்திட்ட எபிரேயர். தீமோத்தேயுவும் தீத்து பிலமோனும் மேய்ப்பரின் வழிதனிலே வாழ்ந்திட்ட எபிரேயர், மேய்ப்பரின் வழிதனிலே வாழ்ந்திட்ட எபிரேயர். உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம்.
யாக்கோபு புனிதரின் புதுமைகள் பல சொல்லும் பேதுரு. யாக்கோபு புனிதரின் புதுமைகள் பல சொல்லும் பேதுரு. யோவான் யூதா முடிவில் வெளிப்படுத்தின நல்ல விசேஷமே. பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இயேசுவின் வருகையை பதித்திடும் ஆதாரம். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் இயேசுவின் வருகையை பதித்திடும் ஆதாரம். பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் ஆண்டவர் இயேசுவின் வருகையை பூமியில் பதித்திடும் ஆதாரம். உணர்ந்திடும் உள்ளங்களில் ஆத்துமே அபிஷேகம். உணர்ந்திடும் உள்ளங்களில் ஆத்தும அபிஷேகம். உம் புகழ் பாடினான் செய்திடுவேன் சுவிசேஷம். உம் புகழ் பாடினான் செய்திடுவேன் சுவிசேஷம். உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். அதனுள் ஆகமங்கள் அதில் அதிகாரங்கள், அற்புதர் அதிசயத்தை அறிந்திட வசனங்கள். அற்புதர் அதிசயத்தை அறிந்திட வசனங்கள். உண்மையின் தத்துவமே இறைவாசகம், அதில் உன்னதமானது வேதாகமம். வேதாகமம் உம் வேதா.
இந்த பாடல் உங்களுக்கு பிடித்திருந்தால் தவறாமல் லைக் பட்டனை கிளிக் செய்யவும். இதை போல அநேக பாடல்களை இலவசமாக காண கேட்க கீழிருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும்.